ஆட்டுக்கொழுப்பில் இவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குன்னு தெரிஞ்சால் விட மாட்டீங்க. ஒரு கடாயை சூடுபடுத்தி 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 2 வரமிளகா 2 பச்சை மிளகா சேர்த்து வதக்கிட்டு ஒரு பல்லாரியும் அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா சாஃப்டாக வதக்குனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆட்டுக்கொழுப்பையும் சேர்த்து நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமாக 2 தக்காளி பழமும் குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு இதை கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இறக்க போகிற சமயத்தில் மிளகுத்தூளும் சீரகத்தூளும் 2 இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷம் கழித்து இறக்கிட்டிங்கன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான ஆட்டுக்கொழுப்பு கிரேவி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.